Tamil cinema தன்னோட இத்தனை வருஷ வரலாற்றில் எத்தனையோ மாற்றங்களை பார்த்துருச்சுங்க. இப்போல்லாம் நிறைய வித்தியாசமான படங்கள் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. ஒரு காலத்துலலாம் தமிழ் சினிமாவோட ஃபார்முலா அப்படின்னா hero, heroine, love, dance, song, fight, காமெடின்னு எல்லாம் கலந்த ஒரு ஜனரஞ்சமான படமாக தாங்க வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பல படங்கள் பார்த்தீங்கன்னா படத்தில் சுத்தமாக பாட்டே இல்லாமையும் ஹீரோயினே இல்லாமையும் அவ்வளோ ஏங்க ஹீரோ இல்லாமல் ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க கூட படங்கள் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்றைக்கி காமெடி இல்லாமல் முழுக்க முழுக்க த்ரில்லர் ஆக்ஷன் படங்கள் வந்து வெற்றியும் அடையுதுங்க. ஆனால் முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா படத்தில் காமெடி தவிர்க்க முடியாத ஒன்றாவே இருந்துச்சுங்க. காமெடிக்காகவே ஹிட்டான படங்கள் கூட உண்டு. குறிப்பாக கவுண்டமணி செந்தில் இல்லாத படங்களே இல்லைன்னு சொல்கிற அளவுக்கு 1980-90 காலகட்டங்களில் இவங்க ரெண்டு பேரும் காமெடியில் ஆதிக்கம் செலுத்திட்டு வந்தாங்க. இவங்களுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா விவேக் வடிவேலு வந்து அந்த பணியை சிறப்பாக செஞ்சுட்டு வந்தாங்க. அதுவும் குறிப்பாக விவேக் வடிவேலுக்கு பார்த்தீங்கன்னா தனித்தனியாக காமெடி கேங்கு கூட இருந்துச்சுன்னே சொல்லுவாங்க. இன்றைக்கி சந்தானம், சூரி, யோகி பாபுன்னு எல்லாருமே பார்த்தீங்கன்னா காமெடினா தன்னோட வாழ்க்கையை ஆரம்பிச்சு இப்போ எல்லாமே ஹீரோவாக ஆயிட்டாங்க. சரி, இன்ட்ரோவே லென்த்தாக போயிட்டு இருக்குதுங்க. இதோ மேட்டருக்குள்ளே வந்துடுறேங்க. இந்த நிலையில தான் கவுண்டமணி செந்தில் காமெடி கூட தனி ட்ராக்ல நிறைய பேர் துணை நடிகர்களாக நடிச்சிட்டு இருந்தாங்க. அதில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா கருப்பு சுப்பையாவும் ஒருத்தருங்க. இவருக்கு ஏன் இந்த நேம் வந்துச்சு அப்படின்னா அன்றைய காலகட்டத்தில் காமெடியில் மட்டுமே ரெண்டு சுப்பையாக்கள் இருந்ததுனால பேர் வித்தியாசம் வேணும் அப்படிங்கிறதுக்காக கருப்பாக இருந்த இவரை கருப்பு சுப்பையா அப்படின்னும் இன்னொருத்தரை வெள்ளை சுப்பையா அப்படின்னும் கூப்பிட ஆரம்பிச்சாங்க. இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கவுண்டமணியோட காமெடி போர்ஷன்ஸில் பல படங்களில் துணை நடிகர்களாக நடிச்சிருக்கிறாங்க. அப்படி இவங்க காம்பினேஷனில் வந்த ஒரு சூப்பர் ஹிட்டான காமெடி தான் பெரிய மருது படத்தில் வந்த அந்த ஈயம் பூசுற காமெடிங்க. அந்த காமெடி இன்னைக்கு வர ரசிகர்களை சிரிக்க வச்சுட்டு இருக்குதுங்க. அதுக்கு அந்த சீனில் பார்த்தீங்கன்னா நடித்த கருப்பு சுப்பையாக்கு உடம்பு முழுக்க ஈயம் பூசுற விடுற மாதிரி தான் அந்த சீனை எடுத்திருப்பாங்க. இன்னைக்கு அவர் உயிரோடு இல்லை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதாங்க. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனலில் ஒரு பேட்டியில் மறைந்த நடிகரான மனோபாலா இதை பற்றி பேசும்போது பாவம் வெறும் 200-300 ரூபா சம்பளத்துக்காக உடம்பு முழுக்க பெயிண்ட் அடிச்சு அடுத்த நாளே அவர் செத்து போயிட்டார் அப்படின்னு ஷாக் கொடுத்துருந்துருக்காருங்க. அந்த வீடியோ பழைய வீடியோ தான் அப்படின்னாலுமே அந்த வீடியோ எனக்கு ரீசெண்டாக தாங்க பார்க்க முடிஞ்சுது. அது உண்மையா அப்படின்னு வெரிஃபை பண்ணும்போது தான் அது உண்மை இல்லை அப்படின்னு தெரிய வந்துச்சுங்க. ஏன்னா அவர் நடித்த படமான அந்த பெரிய மருது படம் ரிலீஸ் ஆன வருஷம் பார்த்தீங்கன்னா 1994ங்க. ஆனால் இவர் இறந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2013ங்க. சரிடா, எல்லாமே பழைய கதை தானே, இப்போ எதுக்கு இதெல்லாம் தம் கட்டி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தோணலாங்க. அவர் என்னதான் அந்த படம் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு தான் உயிரிழந்தார் அப்படின்னாலுமே கூட ஒருவேளை அந்த உடம்புல முழுசாக பெயிண்ட் அடிக்கப்பட்டதுக்கு அவருக்கு ஏதாவது பாதிச்சு அது மூலமாக வேற ஏதாவது உடல் நலத்தில் பாதிக்கப்பட்டு தான் அவர் இறந்துருக்கலாம் அப்படின்னு தான் மனோபாலா அந்த ஏங்கிள் அதை சொல்லிட போகிறோம் அப்படின்னு தோணுச்சுங்க. சரிடா, அப்படியே இருக்கட்டும், அதுக்கும் இப்போ நெகட்டிவ் ரிவ்யூவர்ஸுக்கும் என்ன லிங்க்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கலாங்க. ஸோ அதுக்கு நான் இப்போ வரேங்க. இன்றைக்கி ஒரு சினிமாவை தயாரித்து அதை தேட்டருக்கு கொண்டு வரதுக்கு நடுவில் இருக்கிற ப்ராசஸ் ரொம்பவே கஷ்டங்க. பெரிய பெரிய ஹீரோஸோட படங்கள் மட்டும்தாங்க நம்ம கண்ணுக்கு தெரியுது. எத்தனையோ சின்ன பட்ஜெட் படங்கள், ஃபேமஸ் ஆகாத கேஸ்ட் அண்ட் க்ரூ, டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ்னு தேட்டர் கிடைக்காம ரிலீஸ் ஆகாமல் படங்கள் கிடப்பில் கிடக்குதுங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு படத்தோட வெற்றியவே பாதிக்கிற அளவுக்கு இந்த யூடியூபர்ஸோட ரிவ்யூஸ்க்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற விஷயம் ஷாக்கிங்காக தாங்க இருக்குது. ஒரு படம் ரிலீஸ் ஆகி அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் முடிஞ்ச இன்டர்வல் கேப்பில் 10 நிமிஷம் கேப்பில் கூட வீடியோ போடுற எத்தனையோ யூடியூபர்ஸாக இருக்குதாங்க செய்கிறாங்க.
அப்புறம் நம்ம யூடியூப்பில் நெகட்டிவ் ரிவ்யூஸ் பண்ணுறதுக்கு பெரிய ஆடியன்ஸ் ரசிக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு எத்தனையோ பேர் நெகட்டிவ் ரிவ்யூ பண்ணிட்டு வராங்க. அதாவது படம் நல்லாவே இருந்தாலும் கூட அந்த படத்தோட நெகட்டிவை மட்டுமே சுட்டி காட்டி அதை பூதாகரமாக ஆக்கி படத்துக்கு நெகட்டிவ் ரிவ்யூ மட்டுமே கொடுக்குற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்பலைங்க, இன்னார் மட்டும் தான் இந்த யூடியூப்பில் நெகட்டிவ் ரிவ்யூஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு கிடையாதுங்க. பல பேர் இதை பண்ணிட்டு வராங்க. அது யாருன்னு உங்களுக்கே தெரியுங்க. அஃப்கோர்ஸ் அவங்க பார்த்தீங்கன்னா அது தொழிலாகவே அதை பண்ணுற சில பேர் இருக்காங்க. சில பேர் ப்ரொஃபஷனாகவே யூடியூப்பில் மட்டுமே வந்து சம்பாரிச்சுட்டும் இருக்காங்க. அவங்கள கேட்டிங்கன்னா ஜஸ்டிஃபிகேஷன் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ஆமாம் காசு கொடுத்து நான் படம் பார்க்குறேன், படம் நல்லா இல்லை அப்படின்னா நல்லா இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஏன் ஹீரோ எல்லாம் சும்மாவாக படம் பண்ணுறாங்க, கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு தானே நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாமே அக்செப்டட் தாங்க, அதை தப்பே சொல்லலைங்க. ஒரு படம் சரியில்லை அப்படின்னா சரியில்லைன்னு தாராளமாக சொல்லலாங்க. கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறது இந்த நாட்டில் எல்லாருக்கிட்டையும் இருக்குதுங்க. ஆனால் அதை சொல்கிறதுக்கு முன்னாடி நான் மேற்கொண்டு சொன்ன அந்த காமெடி சீனில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நிமிஷம் ஸ்கிரிப்டுக்காக உடம்பு பூரா பெயிண்ட் அடிச்சுட்டு கோமணம் கட்டிட்டு ரிஸ்க் எடுத்து வெறும் கம்மியான சம்பளத்துக்கு நடிக்கிற எத்தனையோ துணை நடிகர்கள் இருக்குதாங்க செய்கிறாங்க. ஒரு காமெடி சீன்கே அவ்வளோ தூரம் பெர்ஃபெக்ஷனாக இருக்கணும் அப்படின்னு பார்த்து பார்த்து தாங்க படத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு நிமிஷம் காமெடி காட்சிக்கே அவ்வளோ தூரம் பெர்ஃபெக்டாக பண்ணுறவங்க 2 மணிலேருந்து 3 மணி நேரம் படத்தை யாருமே வேணும்னே கெடுக்க மாட்டாங்க. படம் நல்லா இல்லைன்னு தேட்டரில் ரசிகன் முடிவு பண்ணட்டும் அப்படிங்கிறதாங்க என்னோட எண்ணம். ரிவ்யூவர்ஸ் சொன்ன மாதிரி பப்ளிக் கேட்டுருவாங்களா என்ன அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரீசெண்டாக அதுதாங்க நடந்துட்டு வருது. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா ஃபஸ்ட் டே ஃபஸ்ட்டு ஷோவை எந்த ஃபேமிலி ஆடியன்ஸுமே ஒர்க்கிங் டேல பெரும்பாலும் பார்க்க மாட்டாங்க. ஸோ ஒரு வீக்கெண்டில் பார்க்கலாம் அப்படின்னு தாங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒரு சில ஃபேமஸான யூடியூபர்ஸ் படம் சரியில்லைன்னு சொல்லிட்டா நூல் பிடிச்ச மாதிரி அதை மற்றவங்களும் ஃபாலோ பண்ணி சேம் பேட்டர்னில் ரிவ்யூ சொல்கிறது 2-3 நாளில் ஸ்ப்ரெட் ஆகி சோசியல் மீடியாக்குள்ளே போனாலே அந்த நெகட்டிவிட்டி தாங்க இருக்குது. ஸோ படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க கூட படம் நல்லா இல்லை போல அப்படின்னு டிசைட் பண்ணிட்டு தேட்டர் போகாமல் அவாய்ட் பண்ணிடுறாங்க. நான் சொல்கிற இந்த விஷயம் நடக்குதான்னு நீங்களே உங்களுக்குள்ளே யோசிச்சு பாருங்கள். ஸோ என்னோட பாயிண்ட் எல்லாம் ஒன்றே ஒன்று தாங்க. தேட்டர் போகிறதே ஸ்ட்ரெஸ்ஸான லைஃபுக்கு மத்தியில் ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு தாங்க போகிறோம். அதை பார்த்துட்டு பிடிக்கலைன்னா அதை டிக்னிட்டியோட ரிவ்யூ பண்ணுங்க அப்படிங்கிறதாங்க நான் சொல்ல விரும்புறது. அதில் நடித்த ஹீரோஸ் ஆகட்டும், இல்லை அதில் நடித்த துணை நடிகர்களாகட்டும், அது பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் ஒர்க் பண்ணுறவங்களாகட்டும், இப்படி பல பேரோட உழைப்பை ஒரு செகண்டில் ஒன்றுமே இல்லாமல் ஆக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. சாரி, வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிருச்சுங்க. நான் சொன்னது கரெக்டுன்னு தோணுச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு இதை பற்றி உங்களோட தாட்ஸை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நான் பேசினது ஏதாவது தப்பு இருந்தாலும் அதையும் கமெண்ட்டில் சுட்டி காட்டுங்க. இந்த மாதிரி என்ன மாதிரி சின்ன சின்ன யூடியூபர்ஸோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.